Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது பட்டிக்கில் போட் நெக் கலெக்ஷனும் அடுத்து ஃப்ராக் மாடல் கலெக்ஷனும் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா போட் நெக் வந்து இரநூத்தி ஐம்பது, ஓகேங்களா? ரொம்பவே அழகான பியூட்டிஃபுல்லான குவாலிட்டியாக இருக்கும். ப்ரீமியமான காட்டனு, சூப்பரான எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து அடிச்சிருப்போம். நீட்டான டபுள் கிளாத் கொடுத்துருப்போம் இந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இறங்காது. நீட்டான ஒரு நெக் சைஸும் கொடுத்துருப்போம். உங்களுக்கு ரொம்ப இறங்குற மாதிரியோ ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ரொம்ப மேலே ஏறின மாதிரியோ இருக்காது. ஒரு நீட்டான ஒரு உங்களுக்கு ஒரு பிராண்டடோட மெஷர்மெண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய அழகான ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம். சிங்கிள் பீஸ் வந்து ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறோம். இதனோட ஃபுல் இமேஜ் வேணுன்னா நான் சைடில் கொடுக்குறேன். ஸ்லீவ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு லென்த்தான ஸ்லீவில் சூப்பரான ஒரு ஆம்ஹோல் சைஸோடு வரக்கூடியது. ஆம்ஹோல் சைஸில் நல்ல ஒரு ஃப்ரீ சைஸாகவே இருக்கும். எக்ஸல் மெஷர்மெண்ட் இது, டபுள் எக்ஸல் இருக்கவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான cotton, three hundred above G S M. So தாராளமாக உங்களுக்கு வருஷ கணக்கில் உழைக்கும். நல்ல ஒரு கெட்டியான கிளாத், ஓகேங்களா? ஜஸ்ட்டு சிங்கிள் பீஸோட ரேட்டு டூ ஃபிஃப்டி ருபீஸ். ப்ரீமியமான குவாலிட்டி, சாயம் போகாது, சுருங்காது. நீங்கள் இப்படி எடுக்கிறீங்களோ இப்படியே தான் உங்களுக்கு வருஷம் ஆனாலும் உழைக்கும். செம சூப்பரான குவாலிட்டி. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வா வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு பதினாறு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். ப்ரீமியமான குவாலிட்டி. ரீசெல்லர் ஆகணும்னு விரும்புகிற ரீசெல்லர் இருக்கிறீங்க அப்படின்னா கீழே நான் நம்பர் கொடுத்துருக்குறேன், அதாவது குரூப்போட லிங்க் கொடுத்துருக்குறேன். குரூப்பில் லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக குரூப்புக்குள்ளே வந்து ஆட் ஆயிடலாம். ரொம்ப அழகான ஒரு பவு டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், ஓகேங்களா? பின்னாடி எல்லாமே சிங்கிள் கலரில் ஒரு நீட்டான ஒரு நெக் டிசைனோடு கொடுத்துருப்போம். செம சூப்பரான குவாலிட்டி. ஃப்ரண்ட்டில் பாக்கெட் வந்துடும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அது அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டபுள் கிளாத் இருக்கும். நீங்கள் மிஷின் வாஷும் போட்டுக்கலாம், ஊற வச்சு அடிச்சும் துவைச்சிக்கலாம். கிளாத்துக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எக்ஸல். இதே இதில் டபுள் எக்ஸலும் இருக்குது. இதுக்கு அடுத்து கண்டினியூஸாக வரும், ஓகேங்களா? ஸோ ஃபுல் இமேஜோட கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பட்டிக்கை பொறுத்தவரை மொத்தமே ஆறு கலர்ஸ் மட்டும்தான் வரும். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிங்க் கலர் காம்போ, ரொம்பவே அழகான குவாலிட்டி. வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ கலர் மா கலர் மாடுலேஷன் அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகாது. இது எந்த விதமான ஒரு எஃபெக்ட்டும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு இதெல்லாம் லைட்டிங்லாம் கிடையாது. நார்மலாக ஒரு டியூப் லைட்டில் எடுக்கக்கூடிய வீடியோ தான். ஸோ நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு ஷோன் ஆகும், ஓகேங்களா? நீங்கள் புக் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் டிஸ்பேச் கொடுத்துருவோம். இன்றைக்கி த்ரீ ஓ கிளாக்குள்ளே நீங்கள் கொடுக்குற ஆர்டர் வந்து டிஸ்பேச் ஆயிரும். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப premium quality, just two fifty ருபீஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு மெஜெண்டா பிங்க் மாதிரி, அதாவது ராணி பிங்க் சொல்லுவோம்ல அந்த மாதிரி கலர். அதுக்கடுத்த கலர் காம்பினேஷன் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு டார்க்கு கரும்பச்சை மாதிரி ஒரு பாஸ் டார்க் க்ரீன் மாதிரி ஒரு ஷேடு, அதில் வந்து லைட்டர் ஷேட்ஸும் மிக்ஸ் ஆகி சூப்பரான ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருப்போம். சிங்கிள் பீஸ் வந்து ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். ரொம்பவே அழகான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், நல்ல மொத்தமாக இருக்கும். நீங்கள் இது போடுறீங்கன்னா உள்ளே இன்ஸ்கர்ட் எதுவும் போட வேண்டிய அவசியமே இருக்காது. கிளாத்தே அவ்வளோ திக்னஸாக இருக்கும். ஓகேங்களா? நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய செம சூப்பரான காட்டன் நைட்டி. ரொம்பவே அழகான நீட்டான ஒரு லுக் இருக்கும். சைஸ் வந்து எக்ஸல். ஓகேங்களா? Premium quality, best best quality. So உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ரொம்பவே அழகான க்ரீன் கலர். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான, யாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய கலர், அத்தனை பேர்ட்டையும் இருக்க வேண்டிய ஒரு கலர். ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு டார்க் சில்லி ரெட்டு, செம சூப்பரான கலரு. டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தக்கன யூனிக் பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனாக இருக்கும். உங்களுக்கு கிளாத்து ஃபுல்லாமே ரொம்ப நீட்டான சிம்பிள் அண்ட் எலகண்டான டிசைன். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான சில்லி ரெட் கலர், ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்கும்ப்பா. கலர்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ். உங்களுக்கு எது எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி, திக்னஸுமே அவ்வளோ திக்னஸாக இருக்கும். ஒன்ஸ் பட்டிக்கு யூஸ் பண்ணவங்க வேறு எந்த கிளாத்துமே நீங்கள் சூஸ் பண்ண மாட்டீங்களோ, அவ்வளோ திக்காக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான டபுள் எக்ஸ்எல் கலெக்ஷன்ஸ். ஓகேங்களா? எக்ஸ்எல்ல எல்லா கலருமே பார்த்துட்டோமா? ஒரு ஆரஞ்சு மட்டும் பார்க்கலடா, என்ன இருக்குது? ம் எக்ஸ்எல்ல ஒரு ஆரஞ்சு மிஸ் பண்ணிட்டேன். ஆரஞ்சோட டிசைன் பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு கலரு, சூப்பரான சங்குப்பூ டிசைனோட வரக்கூடியது, ப்ரீமியம் டச். அதில் வந்து ஒரு க்ரீன் கலர் மிக்சரில் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி வந்து. சைடில் நான் ஃபுல் இமேஜ் கொடுக்குறேன், உங்களுக்கு ஃபுல்லாக வியூவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, செம ப்ரீமியமான காட்டன். ஸோ பிடிச்சிருச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மல்டிபிள் கலர்ஸ், மல்டிபிள் ஸ்டாக் இருக்குது. ஒரு கலருக்கு ஃபோர் பீஸ் இருக்குது. நான் சிஸ்டர் கோ சிஸ்டர்ஸாக எடுக்க போகிறோம், நாங்கள் விரதத்துக்காக எடுக்கிறோம், இல்லை ஃபேமிலி யூனியன் அப்படி எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வெக்கேஷனில் யார் தான் நைட்டி போடுவோம் அப்படின்றவங்களுக்கு கூட இந்த மாதிரி நைட்டிஸ் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா இதுக்கடுத்து வரப்போகிறது எல்லாமே சம்மர் தான். நம்ம சீசன் படி தான் க்ளாத்ஸ் லான்ச் பண்ணுவோம். இதுக்கப்புறம் பட்டிக்கு வர ரொம்ப நாள் ஆகும், சிக்ஸ் மந்த்ஸ் கிட்ட கூட எடுத்துக்கும். ஸோ சம்மருக்காக க கலெக்ஷன் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க இப்போவே பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஆரஞ்சு கலர். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல்ல வரக்கூடிய கலெக்ஷன். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ராணி பிங்க் கலர், ப்ரீமியம் குவாலிட்டி, செம சூப்பரான காட்டன் நைட்டி, அழகான ஃப்ளோரல் டிசைனோட வரக்கூடியது, செம சூப்பரான டச் அண்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய திக்கான ஃபேப்ரிக்கு. உங்களுக்கு இதில் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது அப்படின்றது. அப்படியே கெட்டியாக இருக்கும் துணி. ஓகேங்களா? அதுக்காக போர்வை துணி மாதிரி மொந்து மொந்துட்டு இருக்கும் அப்படிலாம் இருக்காதையா. போட செம கம்ஃபர்டபுளாக திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். நிறைய பேருக்கு சம்மர் டைமில் நமக்கு இன்ஸ்கர்ட் யூஸ் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், ஒர்க் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில். பட் இந்த மாதிரி கிளாத்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா இன்ஸ்கர்ட் போட வேண்டிய அவசியமே இருக்காது. கிளாத்தும் நல்ல திக்னஸாக இருக்கும். ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனு, ரொம்பவே அழகான நீட்டான ஒரு லுக்கில் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான பிங்க் கலர், ஃபர்ஸ்ட் கலரே பிங்க் கலர். ஓகேங்களா? போட் நெக்கில் pink colour double X L. Next double எக்ஸ்எல்ல colour பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ரெட் கலர் காம்பினேஷன், ரொம்பவே அழகாக இருக்குது. பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி. செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு இன்ச்சஸ் இருக்கும். மெஷர்மெண்ட்டில் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. ஆம்ஹோல் சைஸும் பார்த்துக்கோங்க, நல்ல ஃப்ரீ சைஸாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்பவே அழகான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். ஆம்ஹோல் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா போட் நெக்குக்கு நல்லாவே ஒரு இது இருக்கும், நீளமும் நல்ல ஒரு லென்த் இருக்கும். ஓகேங்களா? ஸோ யாருக்குமே பிடிக்கலை அப்படின்ற ஒரு இஷ்யூ வராது. அது மாதிரி டைட்டாக இருக்குன்ற இஷ்யூவும் வராது. அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் அவ்வளோ சூப்பரான மெஷர்மெண்ட்டில் ஸ்டிச் பண்ணியிருப்போம். செம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே ப்ரீமியமான cotton. First colour, second colour பார்த்தீங்கன்னா சூப்பரான chilli red colour combination. Size வந்து டபுள் எக்ஸ்எல். ஓகேங்களா? எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே ஸ்டாக் இருக்குது. எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு டபுள் எக்ஸ்எல்ல பார்க்க போகிறது சூப்பரான கருங்காப்பி கலர், ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஷேடு, செம சூப்பராக இருக்குது குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனு. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இதில் டபுள் கலர் காம்பினேஷனும் இருக்குது நம்மள்ட்ட. அதோட வீடியோவும் நான் லிங்க் ப கீழே லிங்க் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். குரூப்போட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான காஃபி ப்ரௌன் ஷேட். இது வந்து ஒரு மல்டி கலராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த கலர் ஷேடே செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர்கிட்ட இருக்காது. நைட்டியில் ப்ரீமியம் குவாலிட்டியில் ரொம்பவே அழகான ஷேட். ஓகேங்களா? நச்சுன்னு இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ப்ரீமியமான குவாலிட்டியில் அழகான ஒரு போட் நெக்கில் வரக்கூடிய short sleeve cotton nighty. Next colour பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அழகான டச் அண்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு வயலட் கலர். ரொம்ப அழகான ஒரு சூப்பரான பிடிஎஸ் தீமில் நல்ல ஒரு டார்க் வயலட் கலர், தீப்பெட்டி கலர் ஆட்டம் இருக்கும். ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமாக இருக்கும். டச் அண்ட் ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் கிளாத்து ஒரு தடவை தர்ஷாவில் வாங்குறீங்கன்னா நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரான ப்ரைஸில் அவ்வளோ சூப்பரான நைட்டிஸ் நம்ம கொடுத்துட்ருப்போம். ரெ அதாவது வாங்கினோம் மாடலுக்காக ஒரு ரெண்டு தடவை போட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு அந்த ட்ரெஸ் இருக்கக்கூடாது. வருஷம் ஆனாலும் உழைக்கணும், வருஷம் ஆனாலும் அந்த தர்ஷாவோட நேம் உங்கள்கிட்ட இருக்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு ப்ரீமியமான குவாலிட்டி பார்த்து தான் நம்ம கொடுப்போம். ரொம்பவே சூப்பரான குவாலிட்டி. தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு சாரீ எடுக்கிறோம் அப்படின்னாலே ஒரு அஞ்சு தடவை கூட கெட்டுவோமான்னு தெரியாது. பட் நம்மளோட நைட்டிஸ் வருஷ கணக்காக உழைக்கணுன்றதுல ஃபுல் கான் கான்சன்ட்ரேட்டடாக தான் இருப்போம். குவாலிட்டி is அவர் லாங்குவேஜுங்கிறது நம்மளோட பிரிண்ட்டில் இருக்கும். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி. ஓகேங்களா? தர்ஷாவோட நைட்டிஸ் எல்லாமே ப்ரீமியம் டச்சோடு இருக்கும். ஒவ்வொரு தடவையும் என்ன விதமான ஒரு ஃபீட்பேக் நீங்கள் கொடுத்தாலுமே கண்டிப்பாக அதை ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டே தான் நாங்கள் வரோம். ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் இருக்குன்னா டெஃபினட்டாக நீங்கள் வாங்கி ஒரு தடவை பிடிக்குன்னா கண்டிப்பாக ரீசெல்லிங்கும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா குவாலிட்டி அந்தளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டார்க்கு க்ரீன் மாதிரி ஒரு ஷேட், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு டார்க்கு க்ரீனு, ப்ரீமியமான குவாலிட்டி, திக்கான ஃபேப்ரிக், நீட்டான ஒரு லுக் இருக்கும். ஒரு வித்தியாசமான கலராக இருக்கும். ஓகேங்களா? பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. குவாலிட்டி வந்து நீட்டான ஒரு ப்ரீமியம் லுக்கோட வரக்கூடிய டார்க் கலர் ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரான மரகத பச்சை. இந்த கலர் பேர் பார்த்தீங்கன்னா மரகத பச்சை ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். மரகத பச்சை, அதிர்ஷ்ட பச்சை, என்ன வேணால் சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த எத்தனை பேர் அஸ்ட்ராலஜி பார்ப்பீங்கன்னு தெரில. இன்றைய ராசி, இன்றைய உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம்னு சொல்லுவாங்க. மேபி அது வந்து அன்னைக்குள்ளே நம்மளோட நெகட்டிவிட்டியை கம்மி பண்ணுமா அப்படின்றது என்னன்னு தெரில. பட் எதனால் சொல்கிறாங்களும் தெரில. ஒருவேளை அது போட்டால் நமக்கு அந்த நாள் பா பாசிட்டிவாக இருக்குமான்னு. பட் அதை ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஒரு சோலோ கலர் போடணும் அப்படின்றவங்களுக்கு செம சூப்பரான கலர்ஸ் ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அழகான ப்ரீமியம் டச்சோட வரக்கூடிய சூப்பர்வான ஆரஞ்சு கலர். செம்ம லுக்கு. உங்களோட லுக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி ஓகேங்களா? இந்த பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சில் சூப்பரான க்ரீனு, ஒயிட் ஃப்ளாரல். மெயினாக சொல்ல வேண்டியது வந்து இது வந்து உங்களுக்கு மாவு பிரிண்ட் கிடையாது, இது எக்ஸ்ட்ரா வரக்கூடிய பிரிண்ட் கிடையாது, இது க்ளோத்துலேயே வரக்கூடிய டிசைன் ஓகேங்களா? நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் இந்த டிசைன் வந்து இந்த க்ளோத்தை விட்டு போகவே போகாது. வெயிலில் காய போட்டாலும் சரி, நிழலில் காய போட்டாலும் சரி, இந்த கிளாத்து கலரு இப்படியே தான் இருக்கும். இதுதான் நம்மளோட பட்டிக்கோட ஸ்பெஷல். ஏன் சிஸ்டர் அதுலேருந்து இது எக்ஸ்ட்ரா இருபது ரூபா முப்பது ரூபா கூட வருதுன்னா கிளாத்தோட குவாலிட்டிக்காக தான் அந்த அமௌண்ட் ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பட்டிக் நார்மலாக கிளாத் எடுத்தாலே ஒரு மீட்ரு வந்து நூற்றி இருபது ரூபா கேட்பாங்க. அவ்வளோ திக்கான ஃபேப்ரிக்கு. சுங்குடி காட்டன் சொல்லுவோம்ல, அந்த கிளாத்தோட செட்டிநாடு காட்டன் அதோடு சேர்ந்தது. பட் இது திக்னஸ் கூட இருக்கும் ஓகேங்களா? அந்த மாதிரி செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ டெஃபினட்டாக பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்தது வந்து ஆறு ஆறு ரெண்டுலேயுமே எக்ஸல் டபுள் எக்ஸல் பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் நைட்டி. ஃப்ராக் மாடலில் பட்டிக்கில் சிங்கிள் கலர் காட்டன் நைட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். ஜிப்பு பார்த்தீங்கன்னா சூப்பரான செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, அழகான குவாலிட்டி. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜிப்பெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நாங்கள் பேக் பண்ணுவோம். சூப்பர்வான யூனெக் பேட்டர்னில் premium quality double colour combo. Sleeve பார்த்தீங்கன்னா பஃப் ஸ்லீவ் நம்ம கொடுத்துருக்குறோம் ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்லீவோட ஆம்ஹோல் சைஸ் பாருங்கள், நல்லாவே ஃப்ரீ சைஸாக இருக்கும். நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும். இது வந்து எக்ஸலுக்கு. ஃப்ளீட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து நல்ல ஒரு ஃப்ளஃபியாட்டம் அடிச்சிருப்போம். சூப்பரான குவாலிட்டி. இந்த மாதிரி சிங்கிள் கலரில் போட் நெக்கில் செம்ம யூ நெக்கில் செம்ம சூப்பரான கலெக்ஷன். செஸ்ட்டு சைஸ் வந்து நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறுலேருந்து ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கக்கூடிய அட்ஜஸ்டபிள் ரோப் அண்டு சைட் பேக்கெட்டோடு வரக்கூடிய ஃப்ராக் மாடல் நைட்டி. டெஃபினட்டாக இதை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும் ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark orange colour in X L ஓகேங்களா? சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் தான். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். ஒரு கலர் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு பீஸ் கிட்டே இருக்குது ஓகேங்களா? ரொம்பவே சூப்பரான குவாலிட்டி. அதுக்கடுத்த கலர் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே அழகான பிங்க் கலர் காம்பினேஷன், ராணி பிங்க் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். அவ்வளோ அழகான கலரு, சூப்பரான அப்படியே ரோஜா பூ மாதிரி இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா not rose இருக்கும், இல்லை பன்னீர் ரோஸ் அந்த கலரில் இருக்கும். ஜிப்பு பார்த்தீங்கன்னா தாராளமாக செவன் இன்ச்சஸ் ஜிப்பும் அழகான அட்ஜஸ்டபிள் ரோப்பும் கொடுத்துருக்குறோம். கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தாராளமாக கட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியமான குவாலிட்டி. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஆம்ஹோல் சைஸோடு வரக்கூடிய ஃப்ரீ ஸ்லீவாக தான் இருக்கும். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். டெஃபினட்டாக நான் சொல்கிறேன், இந்த மாதிரி கலெக்ஷன் சிங்கிள் கலரில் போடுறச்சே உங்களுக்கு நைட்டி போட்ட ஃபீலே இருக்காது. சூப்பரான ஒரு மேக்ஸி வியர் பண்ண மாதிரி தான் இருக்கும். தாராளமாக வெக்கேஷன் நீங்கள் எங்கே போனாலுமே இந்த மாதிரி நைட்டிஸ் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். Because இது நைட்டி மாதிரியே இருக்காது, அழகான மேக்ஸி மாதிரி நம்மளோட கம்ஃபர்டபுளான ஃபேப்ரிக்கில் நம்ம போடக்கூடிய ட்ரெஸ்ஸஸ். ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா சைஸ் எக்ஸல். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கா? டார்க் ராணி பிங்க்கு. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நம்மளோட பியூட்டிஃபுல்லான வயலட் கலர். ஓகேங்களா? மேக்ஸிமம் கேர்ள்ஸோட ஃபேவரட் கலர் வந்து வயலட் ஆர் பிங்காக தான் இருக்குது, பர்பிளாக தான் இருக்குது. இன்னமுமே பிங்க் எடுக்கிற லேடிஸ் இருக்க தான் செய்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிலருக்கு எப்படின்னா சின்ன வயசில் பிங்க் பிடிக்கும், அடுத்து வளர வர கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து அவ குவிட் பண்ணி குவிட் பண்ணிக்கிட்டே வந்துடுவாங்க. மெரூன் நிறையா பிடிச்ச லேடிஸ் நிறையா இருப்பாங்க. பட் இன்ன வரையுமே எனக்கு வந்து மெரூன் பிடிக்கும், இன்ன வரையுமே எனக்கு பிங்க்கு தான் பிடிக்கும்னு ஏகப்பட்ட சாரீஸை வந்து பிங்க்லேயே கலெக்ட் பண்ணுறவங்களும் நீங்கள் இருப்பீங்க கண்டிப்பாக. ஸோ அப்படி யாராவது இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபேவரட் கலர் என்னன்றதை சொல்லுங்கள். இந்த மாதிரி எந்த மாதிரி காம்பினேஷன் கொடுத்தா உங்களுக்கு சிங்கிளாக பிடிக்குதா டபுளாக பிடிக்குதானோ மறக்காமல் கமெண்டில் இது ப கமெண்ட் போடுங்க. ஓகேங்களா? நிறைய பேருக்கு என்ன பிடிக்கிற கலர் எதுன்றது தெரியும். ஓகேங்களா? சூப்பரான கலரு, ரொம்பவே அழகான ஒரு வயலட் கலர், டார்க் வயலட். ஓகேங்களா? கத்திரிப்பூ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌனு, நல்ல ஒரு கருங்காப்பி கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கலரு ரொம்ப சூப்பராக இருக்கும். யூனெக் பேட்டர்னில் ப்ரீமியமான குவாலிட்டி கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு திக்கான ஃபேப்ரிக்கு. இந்த மாதிரி ஷேட்ஸ் வந்து நீங்கள் எந்த வண்ணத்தில் இருக்கவங்களா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். நான் நல்ல கருப்பு சிஸ்டர் அப்படிங்கிறவங்களுக்கும் சூப்பராக இருக்கும். நான் பயங் நான் நல்ல கலராகவும் இருப்பேன் சிஸ்டர், எனக்கு வந்து ரிப்பீட்டட் கலர் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட பிடிக்குன்றவங்க தாராளமாக இந்த கலர் சூஸ் பண்ணலாம். மாநிறமாக இருக்கவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களோட கலரை ஒரு படி தூக்கியே காட்டும். அவ்வளோ சூப்பரான ஒரு காஃபி ப்ரௌன் மாதிரி ஒரு ஷேட். ஓகேங்களா? ஃப்ளஃபியான ஃப்ளீட்ஸோட அவ்வளோ சூப்பராக இருக்கும். அட்ஜஸ்டபிள் ரோப்பும் வரும். தாராளமாக நீங்கள் ஸ்கூட்டி ஓட்டுறவங்க கூட சூப்பராக வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பக்கத்தில் ஷாப்ஸ் போகிறீங்க, ஏதோ அர்ஜென்ட்டான வேலைனா டக்குன்னு நீங்கள் சுடிதார் மாற்றணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. இது அப்படியே ஃப்ராக் மாதிரி நீங்கள் வியர் வியர் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ சூப்பரான quality coffee brown. Next colour பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை பறிக்கும் சூப்பரான கலரு, டார்க் சில்லி ரெட்டு. என்ன ஃபேப்ரிக்கு, என்ன அழகான கலர்னு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். டெஃபினட்டாக இந்த ரெட் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. செம ப்ரீமியம் டச்சோடு வரக்கூடிய பியூட்டிஃபுல்லான ஒரு ரெட் கலர். ஓகேங்களா? திக்கான கலரு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோ திக்கான கலர் ஃபேப்ரிக். ஓகேங்களா? அவ்வளோ சூப்பரான க்யூட்டான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ரொம்பவே அழகான நச்சுன்னு இருக்கக்கூடிய ஒரு பட்டிக், ரெட் கலர் பட்டிக். என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள் கலரு, செம்ம ப்ரீமியம் டச்சு, வெயிட்டாகவும் இருக்கும் இந்த நைட்டிஸ் எல்லாமே. ஓகேங்களா? அதனால தான் அந்த த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்னு நான் சொல்கிறது. இப்போ பார்த்தது எல்லாமே எக்ஸல், இன்னும் ஒரே ஒரு பீஸ் எக்ஸலில் பார்க்க வேண்டியது இருக்குது. அதுதான் நம்மளோட அதிர்ஷ்ட பச்சை, மரகத பச்சை, அதிர்ஷ்ட பச்சை, என்ன வேணால் சொல்லலாம். ரொம்பவே சூப்பரான டச் அண்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய திக்கான ஃபேப்ரிக்கு, பியோர் காட்டன், சூப்பரான ஒரு பட்டிக்கில் வரக்கூடியது. அட்ஜஸ்டபிள் ரோப்புமே கொஞ்சம் இடையில சிறுசாக இருந்துச்சு, எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க நீங்கள், நீ இது அட்ஜஸ்டபிள் ரோப்போட லென்த்தையும் கூட்டியாச்சு. ஓகேங்களா? ஸோ என்னென்ன சஜஷன்ஸ் இருக்கோ எல்லாமே கண்டிப்பாக சொல்லுங்கள். டெஃபினட்டாக ஒன் பை ஒன்னாக நம்ம கிளாரிஃபை பண்ணிகிட்டே வரலாம். ஓகேங்களா? ரொம்ப அழகான குவாலிட்டி, ப்ரீமியமான குவாலிட்டி, டச் அண்ட் ஃபீல் கொடுக்கும். ரெகுலராக எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு கண்டிப்பாக சின்ன சேஞ்ச் வந்தாலுமே தெரியும். ஸோ டெஃபினட்டாக அவங்களோட ரெக்டிஃபைஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ரொம்பவே சூப்பரான குவாலிட்டி. மொபைல் பாக்கெட் வந்து மொபைல் ஹோல்ட் பண்ணுற அளவுக்கு நல்ல பெருசாகவே இருக்குது. ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா நல்ல டார்க்கான அதிர்ஷ்ட பச்சை, மரகத பச்சை, யார் அதிர்ஷ்ட பச்சை என்ன வேணால் சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான டபுள் எக்ஸல் காம்போ. டபுள் எக்ஸலில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலர் பார்த்திங்கன்னா செம சூப்பரான நம்மளோட ஃபேவரட் ரெட் கலர், அழகான டிசைனோட வரக்கூடியது. சூப்பரான செவன் இன்ச்சஸ் ஜிப். ஓகேங்களா? தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே லென்த் இருக்கும். நெக்குமே ரொம்ப மேலே ஏறிக்காமல் நீட்டான ஒரு மெஷர்மெண்ட்டில் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அடுத்த கலர் பார்த்தோம் அப்படின்னா ஸ்லீவ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸ்லீவுமே நல்ல ஒரு ஆம்ஹோல் சைஸு, ஃப்ரீ சைஸாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த அளவுக்கு நல்லாவே பெருசாக இருக்கும். ஃப்ளீட்ஸ் பார்த்திங்கன்னா நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி, செம அழகான ஒரு நீட்டான ஒரு மெஷர்மெண்ட் லென்த்தில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப ஷார்ட்டாகவும் இருக்காது, ரொம்ப லென்த்தியாகவும் இருக்காது. அழகான ஒரு மெஷர்மெண்ட்டு வித் அட்ஜஸ்டபிள் ரோப். ஓகேங்களா? சூப்பரான லென்த்தில் ஒரு அட்ஜ அட்ஜஸ்டபிள் ரோப் கொடுத்துருக்கோம். சைடு பாக்கெட்டுமே கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி. இது பார்த்திங்கன்னா red colour, first colour double எக்ஸ்எல்ல பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான ரெட் கலர். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். செம சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா காஃபி ப்ரௌனு, ரொம்பவே அழகான காஃபி ப்ரௌனு, நல்ல ஒரு கருங்காப்பி கலர். ஸோ ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நல்ல ஒரு திக்கான colour combination, coffee, golden brown, இது எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர். ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டாக இது பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ரொம்பவே அழகான குவாலிட்டி. ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நச்சுன்னு இருக்கும் கலர் வந்து. எல்லா ஃபேப்ரிக்குமே அவ்வளோ திக்கான ஃபேப்ரிக் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்தது. ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு மினிமம் டென் எடுத்தாலே எடுத்துக்கலாம். மினிமம் டென் பீஸ் எடுக்கிறீங்கனாலே ஒரு பீஸுக்கு நம்ம ரேட் டென் ருபீஸ் லெஸ் பண்ணி ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுத்துருவோம். எந்த நைட்டியாக இருந்தாலுமே அப்படி தான். சின்னதாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிற சிஸ்டர் எனக்கு ஒரு சின்ன ஐடியா தான் இருக்குன்றவங்க மினிமம் பத்து பீஸ் எடுக்கிறீங்கன்னா பத்து பீஸ்க்கு ஒரு பீஸ்க்கு பத்து ரூபா லெஸ் பண்ணி ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி சூப்பராக உங்களுக்கு கொடுத்துருவோம். அதுலேருந்தே நீங்கள் விற்று விற்று நீங்கள் இது பண்ணிக்கிட்டே வரலாம். ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி. இருபதுக்கு பத்துக்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கு ப்ளஸ் வந்து டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு தக்கன நீங்கள் ஹோல்சேல் வேணுங்கிறவங்க ஹோல்சேலில் பேசிடுங்க. ஹோல்சேல் வேணுங்கிறவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இன்றைக்கே மெசேஜ் பண்ணிடுங்க. ஒரு நாலு நாள் கழிச்சு நீங்கள் தானே ஒரு கலருக்கு நாலு இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்ல முடியாதா? ஏன்னா சோல்ட் ஆயிரும். ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்படின்னா தான் எல்லாருக்குமே கிடைக்கிற மாதிரி இருக்கும் நைட்டிஸ். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா சூப்பரான ராணி பிங்க் கலர், ரொம்ப அழகான குவாலிட்டியாக இருக்கும். ரொம்பவே ப்ரீமியமான குவாலிட்டிஸ். நிறைய பேர் வீடியோவுக்கு லைக் கொடுக்குறதில்ல. இன்கேஸ் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கு, கலெக்ஷன் பிடிச்சிருக்குன்னா ஒன்ஸ் வந்து வீடியோ பேஸ் பண்ணி கூட நீங்கள் லைக் கொடுத்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். லைக் பார்த்து முடிச்சுட்டு கூட உங்களோட சஜஷன் என்னன்னு கமெண்ட்டில் பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் லைக் கொடுத்துட்டு போகலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு டார்க் ஆரஞ்சு கலரு, அதாவது நல்ல ஒரு ஃபயர் மாதிரி ஒரு கலர். ஓகேங்களா? தீ கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கலரு. செம சூப்பரான premium quality with frock with puff ஸ்லீவில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சார் டெஃபினட்டாக இதை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. கலர் அவ்வளோ ப்ரீமியமான ஒரு சூப்பரான ஆரஞ்சு கலர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா டபுள் எக்ஸ்எல்ல மரகத பச்சை, ரொம்ப ரொம்ப சூப்பரான வயலட் க்ரீன் எல்லாமே மிக்ஸ்டு கலரில் ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸ்லீவ்லாம் பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ரிச்சான ஸ்லீவாக இருக்கும். அழகான அட்ஜஸ்டபிள் ரோப்பு, ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய சூப்பர்வான ஒரு டபுள் எக்ஸ்எல் ஃப்ராக். ஓகேங்களா? மரகத பச்சை டபுள் எக்ஸ்எல் ஃப்ராக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்ன சைஸ் வேணுன்றதை மென்ஷன் பண்ணிவிட்டு புக் பண்ணுங்கள். ஓகே, சூப்பர்வான குவாலிட்டி எல்லாமே. போட் நெக் வந்து இரநூத்தி ஐம்பது கொடுத்தோமாப்பா. நம்மளோட ஃப்ராக் வந்து இரநூத்தி அறுபது வரும். ஓகேங்களா? இரநூத்தி அறுபது. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா நாற்பது ரூபா ஷிப்பிங். த்ரீ பீஸ் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். இரநூத்தி அறுபது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். அதாவது த்ரீ பீஸ் எடுக்கிறீங்கன்னா எழுநூற்றி எண்பது வரும். அதுவே ஃபோர் செட் காம்போ எடுக்கிறீங்கன்னா இதில் எது வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கலாம். ஃபோர் செட் காம்போ எடுக்கிறவங்களுக்கு ஜஸ்ட் ட்ரிபிள் நைனில் கொடுக்குறோம். ட்ரிபிள் நைன் மீன்ஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஓகேங்களா? Free shipping. அதுவே தனியாக ஒரு ஃப்ராக் எடுக்கிறீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபது ரூபா. ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், நச்சுன்னு இருக்கும். கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி, சூப்பரான குவா திக்கான ஃபேப்ரிக்கில் வரக்கூடிய காட்டன். ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி பார்த்த எல்லா நைட்டிஸுமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஸோ பிடிச்சதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு கலருக்கு நாலு பீஸ் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ டெஃபினட்டாக பிடிக்காம எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? நன்றி.